Chengalpattu அருகே சிங்கபெருமாள்கோவில் kumbabishegam வெகு விமர்சையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ள சிங்கபெருமாள்கோவில் குடவரை கோவிலாக உள்ளது. பெருமாள் திருமேனியின் மலையாக இயங்குவதால் நாம் மலையை சுற்றி வந்து சிங்கப்பெருமானை வணங்கி செல்கின்றோம். சிங்கப்பெருமாள் சங்கு சக்கரம் தாங்கி நான்கு கரங்களுடன் வலது காலை மடக்கி அமர்ந்த காலத்தில் மிகவும் அரிதான நெற்றிக் கண்களுடன் பக்தர்களுக்கு ஆசி வழங்குகிறார். இந்த நிலையில் இந்து அறநிலையத்துறை சார்பில் சிங்கப்பெருமாள் கோவிலை புதிதாக புனரமைக்கப்பட்டு kumbabishegam நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தது. இதனைத் தொடர்ந்து யாகம் வளர்க்கப்பட்டு கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து பூஜைகள் செய்யப்பட்டு வந்தன. முக்கிய நிகழ்ச்சியான கும்பாபிஷேக தினத்தை முன்னிட்டு கலசங்களுக்கு சிறப்பு யாகம் வழங்கப்பட்டு கலச புறப்பாடு செய்யப்பட்டு வேத விற்பனர்கள் மந்திரங்கள் முழங்க கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு maha kumbabishekam நடைபெற்றது. kumbabishegam நடைபெற்ற போது கோவிந்தா கோவிந்தா என பக்தர்கள் முழக்கமிட்டனர். பின்னர் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சுவாமியின் அருளை பெற்று சென்றனர்.
ஆவாஹயாமி, வாயுமாவாஹயாமி, குபேரமாவாஹயாமி, ஈசானமாவாஹயாமி. ஓம் யோவான் சிம்ஹாவதிகம் புனர்சிராராஜவந்தம் கவீனாம் ராஜவந்தம் ஹஸ்தம் தத்தே தேவதே தேவதே நமः. ஓம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VEDHAA news time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.